கதையின் தொடர்ச்சி. முப்பத்தி எட்டாம் அத்தியாயம். பயங்கர குகை. சேனாதிபதி பரஞ்சோதியிடம் ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் என்றுமில்லாத பதபதைப்போடு கூறிய வரலாறு வருமாறு. சேனாதிபதியும் சக்கரவர்த்தியும் கட்டளையிட்டபடி சத்ருக்னனும் குண்டோதரனும் நகரத்திற்குள்ளே போவதற்கு ரகசிய சுரங்க வழி இருக்கிறதா என்று கோட்டையை சுற்றியுள்ள பிரதேசங்களில் தேட ஆரம்பித்தார்கள். காபாலிகர்களின் பலிபீடத்திற்கு அருகே உள்ள மேடும் பள்ளமுமான பாறைகளில்தான் சுரங்க வழி இருந்தால் இருக்க வேண்டும் என்று அந்த பாறைகளிலெல்லாம் நுணுக்கமாக தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்படி தேடி வரும்பொழுது ஒரு நாள் இரவில் ஏதோ தீ எரிவதை பார்த்து அதன் அருகே சென்றார்கள். தீயின் அருகிலே ஒரு மனிதனும் ஸ்திரீயும் காணப்பட்டனர். அந்த மனிதர் நாகநந்தி பிக்ஷு என்று தெரிந்தது. ஸ்திரீயோ பயங்கர தோற்றம் கொண்ட காபாலிகை. அவளுடைய அவர்களுடைய சம்பாஷணையை மறைந்திருந்து ஒற்று கேட்டதிலே விளக்கமாக ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் புலிகேசி, சிவகாமி என்ற பெயர்கள் அடிக்கடி கேட்டன. காபாலிகை தமக்காக ஏதோ ஒத்தாசை செய்யும்படி நாகநந்தி கேட்டுக்கொண்டிருந்ததாக மட்டும் தெரிந்தது. பொழுது விடியும் சமயத்திலே பிக்ஷுவும் காபாலிகையும் ஒரு குகையை மூடியிருந்த பாறையை உருட்டி தள்ளிவிட்டு குகைக்குள்ளே போனார்கள். அவர்கள் உள்ளே போனதும் குகை துவாரம் மறுபடியும் மூடப்பட்டது. சத்ருக்னனும் குண்டோதரனும் வெகுநேரம் காத்திருந்து பார்த்த பிறகு அந்த பாறையை தாங்களும் பெயர்த்து தள்ளிவிட்டு குகைக்குள்ளே போகலாம் என்று எண்ணினார்கள். அதே சமயத்தில் உட்புறமிருந்த பாறை அசைக்கப்பட்டதை கண்டு நல்ல வேளையாக ஓடி ஒளிந்து கொண்டார்கள். காபாலிகை மட்டும் வெளியே வந்தாள். அவள் குகை வாசலை விட்டு அப்பால் போகும் சமயத்திலே குகைக்குள்ளே போய் பார்க்கலாம் என்று காத்திருந்தார்கள். பகலெல்லாம் அவள் குகை துவாரத்தை விட்டு அசையவில்லை. சாயங்கால வேளையிலே அவள் கொஞ்சம் அப்பாற் போன சமயம் குண்டோதரனை வெளியே நிறுத்திவிட்டு சத்ருக்னன் மட்டும் குகைக்குள்ளே நுழைந்தான். அப்பா, அந்த குகையின் பயங்கரத்தை நினைத்தால் இனிமேல் வாழ்நாள் முழுவதும் இரவில் தூக்கமே வராது. அப்படி மனிதரின் மண்டை ஓடுகளும் எலும்புகளும் அங்கே குவிந்து கிடந்தன. நாற்றமோ சகிக்க முடியவில்லை. குகைக்குள்ளே ஒரே இருட்டாக இருந்தபடியால் அதற்கு சுரங்க வழி இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென்றே கொஞ்சம் தெரிந்த வெளிச்சம் மறைந்து விட்டது. சத்ருக்னன் தான் நுழைந்து வந்த துவாரம் எங்கே என்று பார்த்தான். துவாரம் இருந்த இடம் தெரியவில்லை. காபாலிகை வெளியே இருந்தபடியே குகை துவாரத்தை அடைத்து விட்டாள் என்று ஊகித்ததும் அவன் அடைந்த திகிலை சொல்ல முடியாது. காபாலங்களும் எலும்புகளும் கும்மிருட்டும் துர்நாற்றமும் நிறைந்த அந்த பயங்கர குகைக்குள்ளே அவன் எத்தனை நேரம் கழித்தானோ தெரியாது. எவ்வளவோ முயற்சி செய்தும் துவாரம் இருந்த இடத்தையே அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாலு யுகங்கள் என்று தோன்றிய காலம் அவன் அந்த இருண்ட குகைக்குள்ளே அங்கும் இங்கும் பயனின்றி அலைந்து உழன்று பிறகு திடீரென்று சிறிது வெளிச்சம் ஒரு பக்கத்திலே காணப்பட்டது.
குகையின் துவாரம் திறந்தது. காபாலிகை உடனே உள்ளே நுழைந்தாள். அவள் கையிலே ஒரு மனித கபாலமும் எலும்புகளும் கொண்டு வந்தாள். சத்ருக்னன் குகையின் ஒரு கோடியிலே சென்று பாறை சுவரோடு ஒட்டி கொண்டு நின்றான். காபாலிகை கையிலே கொண்டு வந்த காபாலத்தையும் எலும்புகளையும் ஒரு இடத்திலே தனியாக பத்திரப்படுத்தி வைத்த பிறகு குகையின் மத்தியிலே தரையிலே உட்கார்ந்து ஒரு பெரிய பாறாங்கல்லை பெயர்த்தாள். பெயர்த்த இடத்திலே அவள் இறங்கிய பொழுது அதுதான் சுரங்க வழியாக இருக்க வேண்டும் என்று சத்ருக்னன் ஊகித்து கொண்டான். இத்தனை நேரம் அந்த பயங்கர குகையின் ஆகாரம் தண்ணியின்றி காத்திருந்தது வீண் போகவில்லை என்று எண்ணி சந்தோஷப்பட்டான். சுரங்கத்தில் இறங்கிய காபாலிகை தன் மனதை மாற்றிக்கொண்டாள் என்று தோன்றியது. மறுபடியும் மேலே ஏறினாள். திறந்த சுரங்க வாயை மறுபடியும் மூடிவிட்டு அதன் மேல் படுத்து தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். அவளுடைய பேச்சிலிருந்து சில முக்கிய விஷயங்கள் தெரிய வந்தன. அவள் நாகநந்தி என்கின்ற புத்த பிக்ஷுவை காதலித்தாள் என்றும், அதன் காரணமாக சிவகாமியை துவேஷித்தாள் என்றும், புலிகேசி இறந்து விட்டான் என்றும், அவனுடைய எலும்புகளையும் காபாலத்தையும் தான் அவன் சற்று முன் குகைக்குள்ளே கொண்டு வந்தாள் என்றும், நாகநந்தி பிக்ஷு புலிகேசியைப் போல வேஷம் போட்டு நடித்து வாதாபி சக்கரவர்த்தியாகி சிவகாமியை சக்கரவர்த்தினியாக்க விரும்புகிறார் என்றும், அதை தடுக்க இந்த காபாலிகை கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாள் என்றும் தெரிந்தது. வெகுநேரம் இப்படி அவள் தனக்குள்ளே பிதற்றி கொண்டிருந்த பிறகு மௌனமானாள். அவள் தூங்குகிறாள் என்று எண்ணிய சத்ருக்னன் அந்த சமயத்திலே தப்பி வெளியே வர தீர்மானித்தான். திறந்திருந்த குகை துவாரத்திற்கு அருகே வந்ததும் விரைவாக அதில் நுழைந்து வெளியே குதித்தான். குதித்த அதே சமயத்திலே அவனுடைய ஒரு கையை குகைக்குள்ளே இருந்து யாரோ பற்றினார்கள். சத்ருக்னன் திடுக்கிட்டு பார்த்தான். காபாலிகை குகையின் உட்புறத்திலே நின்றபடி அவனுடைய ஒரு கையை கெட்டியாக பிடித்து கொண்டு பயங்கரமாக உருமினாள். சத்ருக்னனுடைய சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. செத்தோம் என்று எண்ணிக்கொண்டான். ஆயினும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடைசி முயற்சியாக கையை திமிறினான். எனினும் காபாலிகையின் இரும்பு பிடியிலிருந்து அவனால் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. காபாலிகை அப்பொழுது லம்போதரா, லம்போதரா என்று கூவினாள். இதோ வந்துவிட்டேன் தாயே என்று குண்டோதரன் பக்கத்து பாறை மறைவிலிருந்து ஓடி வந்ததை பார்த்ததும் சத்ருக்கனுக்கு வியப்பினால் வாயடைத்து போயிற்று. சத்ருக்னனை பார்த்ததும் குண்டோதரன் கண்களினால் சமிக்கை செய்து கொண்டே அவன் அருகிலே ஓடி வந்தான். குகையின் உள்ளே நின்ற காபாலிகை, லம்போதரா, இந்த திருட்டு ஒற்றனை சற்று பிடித்துக்கொள், கத்தியை எடுத்துக்கொண்டு வருகிறேன், விட்டுவிட மாட்டாயே என்றாள். ஒரு நாளும் விடமாட்டேன் அம்மா, இவனை முதல் பலி நானே கொடுக்கப் போகிறேன் என்று சொல்லி சத்ருக்னனை கெட்டியாக பிடித்து கொண்டான். குண்டோதரன் காபாலிகையின் உள்ளே சென்றாள். உடனே குண்டோதரன் சத்ருக்னனின் சமிக்கை காட்டி பிடியை தளர்த்த சத்ருக்னன் தன்னை விடுவித்து கொண்டு ஓடினான். குண்டோதரன் பெரும் கூச்சல் போட்ட வண்ணம் அவனை துரத்தி கொண்டு ஓடினான்.
கொஞ்சம் தூரத்திலே ஒரு பாறை மறைவுக்கு வந்ததும் குண்டோதரன் நின்று, சுவாமி, உங்களுடைய கதி என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்வதற்காகவே இந்த காபாலிகையின் சிஷ்ய பிள்ளையானேன். என்னை பற்றி கவலை வேண்டாம். நான் இங்கிருந்து இவளை சமாளித்துக் கொள்கிறேன். நீங்கள் சீக்கிரம் போங்கள். கோட்டை தாக்குதல் ஆரம்பமாகி விட்டதாக தோன்றுகிறது என்றான். குகைக்குள்ளே சுரங்க வழி இருக்கிறது குண்டோதரா. நான் போய் சேனாதிபதியிடம் சொல்லி ஆட்களுடன் வந்து சேர்கிறேன். அதுவரை நீ இந்த ராட்சசியை எப்படியாவது சமாளித்து கொண்டிரு. அவளை சுரங்க வழியிலே போக விடாதே என்று சத்ருக்னன் சொல்லிவிட்டு ஓட்டம் ஓட்டமாக சேனாதிபதியை தேடி ஓடி வந்தான். பிறகு குண்டோதரனுடைய கதி என்ன ஆயிற்று என்பது சத்ருக்னனுக்கு தெரியாது. மேற்கூறிய வியப்பும் பயங்கரமும் நிறைந்த வரலாற்றை கேட்டதும் சேனாதிபதி பரஞ்சோதி, சத்ருக்னா, ரொம்பவும் அவசரமான சமயத்திலே இப்படிப்பட்ட முக்கிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறாய். நன்றாய் யோசிப்பதற்கு கூட நேரமில்லை. கோட்டை தாக்குதலோ ஆரம்பமாகிவிட்டது. நாளை பொழுது விடுவதற்குள்ளே கோட்டைக்குள்ளே பிரவேசித்து விடுவோம். எல்லாவற்றிற்கும் நீ நூறு வீரர்களுடன் அந்த காபாலிகையின் குகைக்கு வாசலுக்கு போ. சுரங்க வழி மூலமாக யாரும் வெளியே தப்பித்து கொண்டு போகாமல் பார்த்துக்கொள். முடிந்தால் நீயும் குண்டோதரனும் சுரங்க வழியாக கோட்டைக்குள்ளே வந்து சேருங்கள். கோட்டை வாசல் திறந்ததும் நான் நேரே சிவகாமி தேவியின் வீட்டிற்கு செல்கிறேன். கணேசரின் கருணை இருந்தால் சிவகாமி தேவியை காப்பாற்றி ஆயனாரிடம் ஒப்புவிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று கவலையோடு கூறினார். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி பின்னர்.